Tube Tamil வணக்கம். ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்க முயற்சிகள் இப்பொழுது என்ன கட்டத்தில் இருக்கின்றது என்பதை அறிவதற்காக ஐ ஏ இ ஏ ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அணுகுண்டு உருவாக்க தடை பிரிவினுடைய அதிகாரிகள் குழு ரபீஸ் குரேஷி தலைமையில் புறப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டு மாத காலமாக இந்த முயற்சிகள் அனைத்தும் நிறுத்தப்படுவதாக ஈரான் அறிவித்ததன் பின்னதாக இவர்களினுடைய பயணம் அமைந்திருக்கின்றது. இவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. முதலாவதாக அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்கத்திற்கு ஆதாரமாக அமைகின்ற ரியாக்டர்கள் அனைத்தும் துடைத்தறியப்பட்டு விட்டதாக கூறியிருந்தார். ஆனால் அதன் பின்னர் அமெரிக்காவினுடைய இராணுவ உளவு பிரிவு டொனால்ட் ட்ரம்ப் கூறியதற்கு கருத்தெதுவும் கூறாமல் மௌனமாக இருந்து அதனுடைய உயர்மட்ட தலைவரும் மேலும் இரண்டு பேரும் பதவியிலிருந்து தூக்கி வீசப்பட்டார்கள். எனவே உண்மையாக அழிந்து போய்விட்டதா, இல்லை ஒரு பகுதிதான் அழிந்ததா, இல்லை தப்பிவிட்டதா என்கின்ற மூன்று கேள்விகளுக்கும் விடை காண வேண்டியது அவசியமாக இருந்தது. இந்த நிலையில் புறப்படுகின்றார்கள் இவர்கள். இவர்களை ஈரான் வரவேற்று எதை காண்பிக்க போகின்றது என்பது கேள்வி. இவர்களுக்கும் ஈரானுக்கும் இடையே ஏற்பட்ட முறுகல், இப்படி ஒரு தாக்குதலை அமெரிக்கா நடத்திய பொழுது அது பாரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதையும் அது தவறானது என்றும் ஐ ஏ இ ஏ கண்டிக்க தவறியதனால் அவர்களை இந்த மண்ணில் கால் வைக்க கூடாது என்று ஈரான் கூறியது. ஏன் கண்டிக்க வேண்டும்? இதனால் ஏதாவது விபரீதம் வருமாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்பும் இஸ்ரேலும் முதலில் ஐ ஏ இ ஏ உடன் கலந்தாலோசித்த பின்னர் தான் இத்தகைய நடவடிக்கைக்கு சென்றிருக்க வேண்டும். இது தாங்கள் நினைத்தவாறு சென்றுவிட்டு ஐ ஏ இ ஏ என்பதை ரப்பர் ஸ்டாம்ப் போல வைத்திருக்கின்றார்கள் என்பது ஈரானினுடைய குற்றச்சாட்டாகும். ஐ ஏ இ ஏ என்றால் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய அமைப்பு, அது ரப்பர் ஸ்டாம்ப் அல்ல, ரப்பர் போல இழுபடத்தான் செய்யும் என்பது கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவில் பாரிய ஆர்ப்பாட்ட பேரணிகள் நடைபெற்றிருக்கின்றன. நேற்று மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவின் பிரதான சாலைகளை மறைத்து போக்குவரத்துக்களை போக விடாது தடுத்தார்கள். இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலங்கள் அனைத்தும் யுத்தத்தை நிறுத்துங்கள், ஹமாசுடன் பேச்சுக்களை நடத்துங்கள் என்கின்ற அழுத்தம் காரணமாக நடைபெற்றிருக்கின்றது. இந்த தொகையானது தொடர்ந்து அதிகரித்து சென்றாலும் இஸ்ரேலினால் இந்த விவகாரத்தில் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு ஆதரவாக திசை திரும்ப முடியாத அளவில் இஸ்ரேல் நிகழ்ச்சி நிரலில் மாட்டிக்கொண்டிருப்பது கவனிக்கத்தக்கது. அமெரிக்கா உக்ரைனுடைய போர்க்களத்திற்கு ஆயுதங்களை விற்பதோடு அமெரிக்காவினுடைய காம்பினன்ட்கள் ரஷ்யாவினுடைய ஏவுகணைகளிலும் பொருத்தப்பட்டு இருப்பதும் இரண்டு நாடுகளையும் இயக்கிக் கொண்டிருக்கின்ற இயக்குனர் அமெரிக்கா என்றும் முன்னைய செய்திகள் கூறியிருந்தன. இப்பொழுது அமெரிக்கா போலவே இந்த இருவரையும் இயக்குகின்ற இன்னொரு உதவி இயக்குனர் போல வந்திருக்கின்றது சீனா.
உக்ரைனுக்கான ஆளில்லா விமானங்களை உருவாக்குவதற்கான உதிரி பாகங்கள் சீனாவிலிருந்து உக்ரைனுக்கு வருகின்றன. உக்ரைனிய ஆளில்லா விமானங்கள் ரஷ்யா மீது தாக்குதலை நடத்துகின்றது. இந்த நிலையில் உக்ரைனினுடைய ஆளில்லா விமானங்கள் உருவாக்க பிரிவு தலைவர் சீனாவிடம் இருந்து உதிரி பாகங்களை வாங்குவோமாக இருந்தால் அடுத்த நாளே அந்த தகவல் ரஷ்யாவிற்கு போய்விடுகின்றது. ரஷ்யாவிலிருந்து அதற்கேற்ற எதிர்வினைகள் வருகின்றன. எனவே சீனா நடுவில் இருந்து உக்ரைனையும் இயக்கி ரஷ்யாவையும் இயக்கி மௌனமாகவும் இருந்து நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றது. சீனாவிடமிருந்து அனைத்து விதமான உதிரி பாகங்கள் இறக்குவதையும் நிறுத்த தவறுவோமாக இருந்தால் இந்த விவகாரத்தில் ஆளில்லா விமானங்கள் பயனளிக்காமல் போய்விடும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா, சீனா இருவரும் இந்த யுத்தத்தில் மிகப்பெரிய கதாபாத்திரங்களாக இருப்பதோடு இருவருக்கும் அவர்கள் ஆயுதங்களை விற்பனை செய்கின்றார்கள். ஆனால் சீனா ரஷ்யா மீது அன்பையும் அமெரிக்கா உக்ரைன் மீது அன்பையும் வைத்து இந்த நாடகத்தை ஆடி இருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவுடன் பேசிய பேச்சுக்கள் வெறும் மேடை நாடகம் என்று கூறியிருந்தார். ஆனால் இதுவும் இன்னொரு நாடகமாக இருக்கின்றது. ஆனால் சீனாவை பொறுத்தவரையில் இவ்விதமாக இருவருக்கும் விற்பதனால் ஆளில்லா விமான உற்பத்தியில் உலக அரங்கில் சீனா மிகச் சிறப்பாக வளர்ச்சி பெற்று வருகின்றது. ஏனென்றால் இப்படியாக ஒரு கொம்பினென்ட்டை செய்தால் அது சுட்டு வீழ்த்தப்படுமா என்பதை அறிய ரஷ்யாவிற்கு தகவலை கொடுத்து சுட்டு வீழ்த்துகின்றது. ரஷ்யாவினுடைய ஆற்றலை பார்த்து உக்ரைனுக்கு மறுபடியும் கொடுக்கின்றது. இதன் மூலமாக ஆளில்லா விமான உற்பத்தியில் சீனா சர்வதேசம் தரம் பெற்று முன்னேறி செல்லுகின்றது. ஆனால் அப்படி சென்றாலும் கூட சீனாவிற்கு பிரச்சனை இருக்கின்றது. கடந்த ஐம்பது வருடங்களாக போர்க்களம் செல்லவில்லை சீன ராணுவம். இதனால் இப்பொழுது அவர்கள் போர்க்களம் செல்வார்களாக இருந்தால் தாக்கு பிடிப்பார்களா என்பது சீனாவிற்கு அச்சமாகவே இருக்கின்றது. தைவான் மீதான தாக்குதலை நடத்துவேன் நடத்துவேன் என்று கூறி சீனா பின்வாங்கி செல்வதற்கான காரணம் தைவானை இலகுவாக வெல்ல முடியாது என்பது சீனாவிற்கு தெரியும். இரண்டாவது, தைவானை தாக்கி அமெரிக்காவை களமிறக்கிய அபாயம் வந்துவிடும் என்பதும் சீனாவிற்கு தெரியும். மூன்றாவது, போரொன்றை நடத்துவதற்கான மனோநிலையில் சீனா இருக்கின்றதா என்பது கூட சந்தேகமாக இருப்பதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். எனவே இந்த இடத்தில் சீனா மௌனமாக தன்னளவில் தயாரில்லாமல் சீன ராணுவம் இருக்கின்றது என்று புதிய மதிப்பீடு வெளியாகி இருக்கின்றது. சீனாவினுடைய நிலை இப்படி, அமெரிக்காவினுடைய நிலை அப்படி, ரஷ்யாவினுடைய நிலை அதற்கு மேலே. இவர்கள் மூவரையும் நம்பி உக்ரைனினுடைய நாடகம் இதுதான் இந்த போர்க்களத்தினுடைய தலைமை நியாயமாக இருக்கின்றது.
கிழமை முதல்.
இன்று புதன்கிழமை முதல் இருபத்தி ஐந்து வீதமாக இருந்த இந்திய பொருட்களுக்கான வரி ஐம்பது வீதமாக உயர்வடைகின்றது. இதனால் இந்தியாவினுடைய சிறு கைத்தொழில் நிறுவனங்கள் பெரும் பாதிப்படையும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. காரணம், ரஷ்யாவிடமிருந்து அன்றாடம் ஒன்று தசம் ஏழு ஐந்து மில்லியன் பீப்பாய்கள் அளவிலான ஆயிலை இந்தியா நேரடியாகவும் மறைமுகமாகவும் வாங்கியது என்று டொனால்ட் ட்ரம்பினுடைய குற்றச்சாட்டாகும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.